ஹாய்! இன்றைக்கி காலையில் ஏஞ்சி டியூஸ்டே அதுவுமா சரி காலையில் ஏஞ்சி ஒன்று குளிச்சுட்டு கிளிச்சிட்டு பூஜையை பண்ணிவிடுவோம். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வருவோம்னு சொல்லிட்டு வந்தேன். பட் பயங்கரமாக வெக்கங்க, பயங்கரமாக வேர்க்குது. வெளியில் வந்து க்ளவுடாக லைட்டாக இருக்குது, க்ளவுட் மூடின மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அவியுதுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. கிச்சனுள்ளலாம் வந்தால் ஃபுல் ட்ரெஸ்ஸும் அப்படியே நனைஞ்சி தான் நான் போகிறேன் ஒரு ஒரு தடவையும். சரி புதினா இருந்தது, புதினாவும் கொஞ்சம் அப்படியே இந்த மழை டைமில் வந்து புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? அங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். அதனால் கொத்தமல்லியும் அப்படி தான் இருந்தது லைட்டாக. ஒரு கட்டு 15 ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி அதை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, வச்சா 2 நாள்லேயே எப்படி இருந்தாலும் அழுகிடும் போல இருக்குது, அப்படி தான் இருந்தது. சரி அதுக்காக இன்றைக்கி வந்து புதினா தொகையல் மாதிரி பண்ணிடலாம், சட்னியாக கூட பண்ணல, தொகையல் மாதிரி பண்ணிட்டா நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில், அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை. அதனால் ஆஸ் யூஸ்வல் புதினா தொகையல் நான் எப்படி அரைப்பேன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் புதினா தொகையல் அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி இருக்கும், ஒரு கட்டு புதினா, மொத்தத்தையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டேன். இது மூணும் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட இல்லை. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி இதெல்லாம் வதக்கிட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பெல்லாம் போட்டு நான் அரைப்பேன். அரைக்கிற வீடியோ காட்டல, வதக்குனதை மட்டும் தான் காட்டியிருந்தேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புதினாவை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டு அரைங்க. கொர கொரன்னு ரொம்ப நல்லாயிருக்கும் தொகையல் சாப்பிட்றதுக்கு.